தமிழர் மரபுக் கலைகள். முனைவர் சு.தமிழரசி, உதவிப்பேராசிரியர். தமிழர் மரபுக் கலைகள். ஒப்பனைக்கலை, ஓவியக்கலை, கூத்துக்கலை, சிற்பக்கலை. ஒப்பனைக்கலை. தமிழர் தங்களை அழகு செய்து கொள்வதில் மிக அதிகம் அக்கறை காட்டினர். உடை, அணிகலன், மலர், வாசனைப் பொருட்களைப் பயன் கொள்வதில் அவர்கள் காட்டிய கலையின் தேர்ச்சியை அறிய முடிகிறது. மக்கள் தங்களுடைய மரபுக்கும் தொழிலுக்கும் நிலைக்கும் ஏற்ப ஆடைகளை அணிந்தனர். குஞ்சகங்கள் கட்டப்பெற்ற பட்டாடைகள் அதிகமாகப் பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஆடவர்கள் கழலையும் மகளிர் சிலம்பையும் அணிகலனாகக் கொண்டனர். குழந்தைகளுக்கு கிண்கிணி, ஐம்படைத்தாலி முதலியவை சூட்டி மகிழ்ந்தனர். அணிகலன்கள் பொன், துகில், முத்து ஆகியவற்றால் செய்யப்பட்டன. ஓவியக்கலை. சங்க காலத்தில் ஓவியக் கலைஞர்கள் கண்ணுள் விலைஞர் எனப் பெயர் பெற்றனர். பெண்கள் தோளிலும் மார்பிலும் கொடி போன்றவற்றைத் தீட்டிக் கொண்டனர் என்பதை இலக்கியங்களின் வழி அறிய முடிகிறது. கட்டிலின் மேற்கூரையில் சந்திரனோடு ரோகிணி கூடியிருக்கும் காட்சி தீட்டப்பெறும் வழக்கத்தை நெடுநல்வாடை காட்டுகின்றது. அரண்மனை, கோயில், மாளிகைகளின் சுவர்களில் ஓவியம் தீட்டியிருந்தனர் என்பதை நெடுநல்வாடை, மதுரைக்காஞ்சி, பட்டினப்பாலை முதலிய நூல்கள் தெரிவிக்கின்றன. கூத்துக்கலை. சங்க காலத்திலிருந்தே கூத்துக்கலை தமிழர்களின் வாழ்வியலில் ஒரு முக்கியமான அங்கமாக இருந்துள்ளது. கூத்து என்னும் சொல் நாட்டியம், நாடகம் ஆகிய இரு கலைகளுக்கும் பொதுவானதாக வழங்கப்பெற்றுள்ளது. கூத்து என்பது பல்வேறு ஆடல்களைக் குறிக்கும் சொல்லாகச் சங்க இலக்கியங்கள் கூறுகின்றன. கூத்துக்கள் ஏழு வகை என்பர். சிற்பக்கலை. சங்க காலத்தில் மண், மரம், தந்தம், கல் ஆகியவற்றால் சிற்பங்கள் செதுக்கப்பட்டன. மெழுகு, அரக்கு, சுதை, மரம், தந்தம், கல், பஞ்சலோகம் முதலியவைகளினால் சிற்ப உருவங்கள் அமைக்கப்படுகின்றன. முழு உருவச் சிற்பங்கள். இவை பொருள்களின் முன்னும் பின்னும் தெளிவாகத் தெரியுமாறு அறியப்படும் சிறப்புகள். எடுத்துக்காட்டாக நடராஜர் சிலை. புடைப்புச் சிற்பங்கள். இவை சுவர்கள், தூண்கள், பாறைகள் என்பவற்றின் மீது உருவங்களின் ஒரு புறம் மட்டும் வடிவமைக்கப்பட்ட சிற்பங்கள். எடுத்துக்காட்டாக தூணில் வெட்டப்பட்ட யாளிகளின் சிலைகள்.
தமிழர் மரபுக்கலை என்பது தமிழகத்தின் பண்பாடு, வரலாறு, விழுமியங்கள் மற்றும் மொழி ஆகியவற்றின் வெளிப்பாடாகும். இதில் நிகழ்த்துக்கலையில் நாடகம், கூத்து, இசை, நடனம் மற்றும் கைவினைக் கலைகள், ஓவியம், சிற்பம் என பல வகைகள் அடங்கும். நன்றி.